ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், சென்னையில் மீண்டும் Shooting ஸ்டார்ட் ஆகிடுச்சு. I think இது காவேரி வீடு தான். அந்த பீரோ வந்து இதே மாதிரியே ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன். ஸோ நம்மளுடைய கங்கா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, #மகாநதின்ட்டு. ஸோ அவங்க எல்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏன்னா கொடைக்கானல் ட்ராக்லாம் அவங்க கிடையாது. ஸோ இன்றைக்கி காவேரி வீட்டில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த அப்டேட் மூலமாக தெரிஞ்ச விஷயம். பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயம். விஜய் வேறு 2 நாள் கெடு கொடுத்துருக்காரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நியூ டைம் சேஞ்சுக்கு அந்த 2 நாள் கெடுக்காகவா இல்லை இந்த கொடைக்கானல் ட்ராக்கோ ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு டைம் சேஞ்சு கொடுப்பாங்க. அதனால் அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அது இன்னொரு வீடியோவாகவே சொல்லணுன்றதை இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஷூட்டிங் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன திரையில் இருக்கவங்க எல்லோரும் எலெக்ஷன், ஓகேவா? சின்ன திரை எலெக்ஷன், நம்ம எலெக்ஷன் மாதிரியே அங்கேயும் சங்கம் இருக்குது. ஸோ அங்கே எலெக்ஷன் நடக்குது. சில அணிகள் பற்றி நீங்களும் பார்த்துருப்பீங்க. செலிப்ரிட்டிஸ் சரண்யாலேருந்து எல்லாருமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ யார் வின் பண்ணாலும் அவங்களுக்கு யார் முக்கியமானவங்களோ அவங்க வின் பண்ணணும். அந்த ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும் இல்லையா? நம்மளே மகிழ்விக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான நலத்திட்டங்கள் அது மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதுலேயுமே சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த 70 வயதிற்கு மேலே இருக்கவங்களுக்கு சில அடிப்படை உரிமைகள், அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, அப்புறம் சங்கத்தில் சில விஷயங்கள் அப்படின்ட்டு நிறையா எல்லோரும் வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்க, பார்த்தேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ யார் இந்த டீம் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு தெரியாது அந்த பக்கம் இருக்கிற அரசியல். இருந்தாலும் நாளைக்கு சின்னத்திரை எலெக்ஷன் அப்படிங்கிறனால ஷூட்டிங் இருக்காது பெரும்பாலும். அதில் எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க. அதனால் நமக்கு ஒரு ரெஸ்ட்டு தான். இருந்தாலும் அங்கே எலெக்ஷனுக்கு போன மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வர்றதுக்கு மட்டும் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா ப்ரமோவோட நாளைக்கு ப்ரமோவும் அந்த டைம் சேஞ்ச் ப்ரமோ ரெண்டும் தான் நாளைக்கு முக்கியமானது. வேறு எதுவும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.